முன் சென்ற சான்றோர்கள் சலஃபுகள் எந்த அளவுக்கு அழகாக கையாண்டு இருக்காங்க பாருங்கள் கருத்து வேறுபாடுகள் விஷயத்தில். ஆனால் இன்றைக்கி பார்க்கலாம், அவருக்கு எதிராக ஒருத்தர் மாற்று கருத்துக்கு வந்துட்டால் அவர் ஒரு வழிகேடர், அவர் ஒரு மார்க்க விளக்கம் இல்லாதவர், நான் ஒரு டீமு அவங்க ஒரு டீமு அப்படின்னு சொல்லிட்டு பிரிவுகளை ஏற்படுத்தக்கூடிய மக்களை தான் இன்று பார்க்கலாம், அறிவு இல்லாமல். ஆனால் முன் சென்ற சான்றோர்கள் இந்த கருத்து வேறுபாடுகள் விஷயத்தில், மார்க்க சட்டங்கள் விஷயத்தில் எவ்வளவு வந்து ஒரு விசாலமான போக்கை கையாண்டிருக்காங்க, அழகான வழிமுறையை கையாண்டிருக்காங்கன்றதை ஒரு சில உதாரணங்கள் மூலயமாக நாங்கள் பார்க்கலாங்க. இமாம் அபு ஹனீஃபா அவர்களும் அவர்களுடைய மாணவர்களும், இமாம் ஷாஃபி அவர்களும் அவர்களை போன்ற இன்ன பிற அறிஞர்களும் மதினாவாசிகளின் பின்னால் நின்று தொழுதிருக்காங்க. ஆனால் மதினாவாசிகளோ தொழுகையில் என்ன செய்வாங்க? அறவே பிஸ்மில்லா ஓதுவதை தவிர்த்து வந்தாங்க. மெதுவாகவும் சப்தம் போட்டும் ஓத மாட்டாங்க. இமாம் அபு யூசுப் அவர்கள் ஹாரூன் ரஷீத் அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுதிருக்கிறாங்க. பிறகு மறுபடியும் தொழுகையை அவங்க மீட்டி தொழலை. ஆனால் அந்த சமயத்தில் ரத்தம் குத்தி சிகிச்சை எடுத்துக்கொண்டு ஒது செய்யாமல் ஹாரூன் ரஷீத் தொழ வச்சார். அப்படி தொழலாம், அப்படி தொழுதால் கூடும் என இமாம் மாலிக் ஃபத்வா கொடுத்திருந்தாங்க. இமாம் அபு யூசுப் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரத்தம் குத்தி சிகிச்சை மேற்கொண்டால் என்ன ஆகும்? ஒது முறிந்துவிடும். இது போன்ற ரத்தம் குத்தி சிகிச்சை மேற்கொண்டாலோ சிறு மூக்கு உடைந்து விட்டாலோ ஒது முறிந்துவிடும் என்றே இமாம் அஹமது இப்னு ஹம்பல் கருதினார்கள். அவரிடம் ஒரு முறை ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. உடலிலிருந்து ரத்தம் வெளியேறிய பிறகும் ஒது முறிந்ததாக எண்ணி ஒது செய்யாமல் தொழ வைக்கும் ஒரு இமாமுக்கு பின்னால் நின்று தாங்கள் தொழுவீர்களா என்பதுதான் அந்த கேள்வி. அதற்கு இமாம் அவர்கள் இமாம் மாலிக் அவர்களுக்கு பின்னால் சயீத் இப்னு முசைப் அவர்களுக்கு பின்னால் நின்று தொழமாட்டேன் என்று என்னால் எப்படி கூற முடியும் என்று பதில் கொடுத்தாங்க அழகாக. இவர் இமாம்களும் ரத்தம் குற்றி வெளியேறுவதை ஒதுவை முறிக்கும் செயல்களாக கருதவில்லை. இமாம் அபு யூசுப் அவர்களும் இமாம் முகமது அவர்களும் பெருநாள் தொழுகையின் போது இப்னு அப்பாஸ் அவர்களுடைய மதஹபின் அடிப்படையில் தக்பீர்களை கூறி வந்தார்கள் என அறிவிப்புகள் தெரிவிக்கின்றன. உண்மையிலே இவ்விரு இமாம்களின் நிலைப்பாடு அதற்கு எதிரானதாக இருந்ததை நாம் காணலாம். காரணம் என்னவென்றால் ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் அவர்களுக்கு தம்முடைய தாத்தா இப்னு அப்பாஸுடைய தக்பீர்களை மிகவும் விருப்பத்துக்குரியதாக இருந்தன. அடுத்த ஒரு உதாரணம் பாருங்க. இமாம் ஷாஃபி அவர்கள் ஒரு முறை இமாம் அபு ஹனீஃபா அவர்களுடைய அடக்க ஸ்தலத்துக்கு அருகில் காலை தொழுகையை நிறைவேற்றிய பொழுது பணிவு மற்றும் பேணுதலின் அடிப்படையில் குனூத்தை ஓதாமல் தவிர்த்து விட்டாங்க. சில சமயங்களில் நான் ஈராக் வாசிகளின் மஸ்லக்கையும் பின்பற்றுகிறேன் என்று அதற்கு காரணமும் சொன்னாங்க. அடுத்து பாருங்க, கலீஃபா ஹாரூன் அல்லது மன்சூர் அவர்களிடம் மோத்தா நூலை பரவலாக்கும் விஷயத்தில் இமாம் மாலிக் அவர்கள் கூறிய பதிலை நீங்கள் ஏற்கனவே படித்து நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அடுத்தது பாருங்க, இரண்டாம் இமாம் இமாம் அபு யூசுப் அவர்களை குறித்து அல் பஜ்ஜாஜியா நூலில் உள்ளதாவது, ஒரு வெள்ளிக்கிழமையின் போது ஹமாமில் குளிப்பை நிறைவேற்றிட்டு மக்களுக்கு அவர்கள் தொழ வச்சாங்க. தொழுது முடித்த மக்கள் எல்லாம் பள்ளியை விட்டு கலந்து வெளியே சென்று விட்ட பிறகு இமாம் அவர்களிடம் குளியலறை அருகில் இருந்த கிணற்றில் செத்துப்போன எலி ஒன்று மிதந்துட்டு இருந்துச்சு எனும் தகவல் சொல்லப்படுது. அதை கேட்ட இமாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க? சரி, இப்போது நாம் நம்முடைய மதினா சகோதரர்களின் மஸ்லக்கை பின்பற்றுவோம், அதாவது மாலிக்கியாக்களை பின்பற்றுவோம். அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னது, தண்ணியில் 2 தில்லா அளவு இருந்தால் அசுத்தமாவது கிடையாது, பெருமளவு நீரை போல அது ஆகிவிடும் என்று கூறினார்கள். ஸோ மார்க்க இமாம்கள் கடைபிடித்த இந்த அழகான நடைமுறையை பாருங்கள். இப்போது நம்முடைய ஹனஃபியாக்களும் ஹனஃபி அல்லாதவர்களும் கடைபிடிக்கின்ற நடைமுறைகளை ஒரு முறை பாருங்கள். இமாம்களை பின்பற்றுவதாக கூறிக்கொண்டு இவர்கள் எப்படியெல்லாம் செயல்படுறாங்க அப்படின்றத அட்ராசிட்டி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். பல வாட்ஸ்அப் குரூப்புகள்லையும் சண்டையிட்டுக் கொள்வதை பார்க்கலாம். இவர் ஒரு கருத்தில் இருப்பார், எதிர்த்தரப்பில் உள்ள ஒருத்தர் கருத்து இருப்பார். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க, ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க, சலாம் கொடுக்க மாட்டாங்க. நான் தான் கரெக்டான கருத்தில் இருக்கேன், இவன் வழிகேடுன்னு இவர் சொல்லுவார். இவர் என்ன சொல்லுவார், நான் தான் கரெக்டாக இருக்கேன், அவன் வழிகேடுன்னு இவர் சொல்லுவார். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் தீர்ப்பு கொடுத்து கொண்டே பிரிவினை ஏற்படுத்துவதை இன்று நாம் காணலாம். இப்படி இருக்கக்கூடாது சகோதரர்களே. கருத்து வேறுபாடுகள் விஷயத்தில் ஒருவர் அழகான ஒரு நடைமுறையை கையாள வேண்டும். எப்படியெல்லாம் முன் சென்ற சலஃபுகள் கையாண்டு இருக்காங்கன்றதை சில உதாரணங்களை கொண்டு நாம் பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ அல்லாஹ் பாதுகாப்பா.